எல்லாருக்கும் வணக்கம். கடந்த 4 நாட்களா சென்னை தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 2000 பேர் என்ன பண்றாங்கன்னா, சென்னை ரிப்பன் மாளிகை பக்கத்துல இரவு பகல் பாராம போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னு விரிவா பார்க்கலாம். கடந்த 4 நாட்களா பார்த்தோம்னா, சென்னை தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 2000 பேர் என்ன பண்றாங்க, ரிப்பன் மாளிகை பக்கத்துல தொடர்ந்து இரவு பகல் பாராம வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஏன் என்ன காரணம் பார்த்தோம்னா, இவங்க கிட்டத்தட்ட 15, 18 வருஷமா பார்த்தோம்னா சென்னை இருக்கக்கூடிய ஏரியாவை, அதே மாதிரி பொதுவான வீதிகளை, முக்கியமான இடங்கள்லாம் இவங்க தான் கிளீன் பண்றது. சொல்ல போனா சென்னை அழகா இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய காரணமே இந்த தூய்மை பணியாளர்கள். இவங்க இரவு பகல் பாராம உழைக்கிறது, வேலை பார்க்கறது. அதே பார்த்தீங்கன்னா கொரோனா டயத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க தான் வேலை பார்த்தாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மழை காலத்துலையும் சரி, எல்லா காலத்துலையும் சரி, இந்த தூய்மை பணியாளர்கள் தான் வந்து எல்லா வேலையும் செஞ்சாங்க, கிளீன் பண்ணாங்க. இவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இந்த 15, 18 வருஷமா இவங்களை ஒரு ஒப்பந்த அடிப்படையில தான் வந்து வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இருந்த ஏடிஎம்கே கட்சியில வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு நிரந்தர பணி வழங்குவோம், அவங்களுக்கு நாங்கள் வந்து கவர்மெண்ட்ல இந்த வேலையை கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஆட்சியில் இருக்கும்போதுமே இந்த வேலையை செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தா டிஎம்கே ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எம்.கே. ஸ்டாலின் ஐயா சொல்லியிருந்தாருன்னா, உங்களை கண்டிப்பா எங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உடனே நாங்கள் உங்களுக்கு நிரந்தர பணி வழங்குவோம் சொன்னாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு வழங்கவே இல்லை. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த 2000 பேரையுமே தூக்கிட்டு இப்ப புதுசா ஆள் போட போறாங்க. அதாவது புதுசா ஒரு கான்ட்ராக்ட் வந்திருக்கு, ராம்கின்னு சொல்லிட்டு ஆந்திராக்காரன் ஒருத்தனமா. இப்ப அவன் கான்ட்ராக்ட் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரையும் வெளியே போற மாதிரி இருக்குமா. அப்ப நீங்க புதுசா வர்றதா இருந்தா உங்களுக்கு வந்து சேலரி கம்மியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இஎப்பி பிஎஃப் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க இந்த இஎப்பி பிஎஃப் எல்லாம் புதுசா கொண்டு வரோம், ஆனா சேலரி கம்மி அப்படின்னு சொல்றாங்களாம். பழைய எல்லாம் தூக்கி போட்டுட்டு புது ஆளை சேர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அதனால பாத்தீங்கன்னா இந்த மக்கள் பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, தொடர்ந்து வந்து 4 நாட்களா ரிப்பன் மாளிகை பக்கத்துல வந்து போராடிட்டு இருக்காங்க. இரவு பகல் பாராம தூக்கம் இல்லாம வந்து அவங்க போராடுறாங்க. இப்போ அவங்க கோரிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, மறுபடியும் எங்களை அந்த பழைய மாதிரியே எங்களை வேலையில வைங்க, அப்படி இல்லைன்னா எங்களை எல்லாரையுமே கவர்மெண்ட்ல அப்ரூவ் பண்ணுங்க, எங்களை வந்து நிரந்தர பணியாளராக ஆக்குங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க தான் கோரிக்கை கொடுத்தீங்க, டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா எங்களை நிரந்தர பணி கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க, அந்த நீங்க கொடுக்காம இருக்கீங்க, அதனால எங்களுக்கு நிரந்தர பணி கொடுங்க, அந்த ராம்கி கான்ட்ராக்டை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு அந்த மக்களுக்கு, அந்த ஊழியர்களுக்கு நிரந்தர பணி ஆணையை வழங்கணும்.
முக்கியமா இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.